Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, சங்கா is back அப்படின்னு வந்துட்டு சொல்கிற மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா, ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்கு இல்லையா, ராஜஸ்தான் ராயல்ஸினுடைய பயிற்சியாளராக மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்காரு குமார் சங்ககாரா அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னதான் வந்துட்டு டீமில் பிளேயர்ஸ், அதை தாண்டி வந்துட்டு ஸ்டார் பிளேயர்ஸ் அப்படின்றதெல்லாம் இருந்தாலும் கூட வந்துட்டு பார்த்தோம்னா, அந்த டீமை வழிநடத்தக்கூடிய கோச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த டீமை வந்துட்டு கட்டி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டார் பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு இந்த கோச்சஸ் வந்துட்டு சின்ன சின்ன அட்வைசஸ், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன டிப்ஸ் அப்படின்றதான் கொடுப்பாங்க. ஆனால் அதை தாண்டி வந்துட்டு இந்த அன்கேப்டு பிளேயர்ஸாக வரவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம்னா யங்ஸ்டர் பிளேயர்ஸ், அதாவது எப்படி சொல்றது, ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுல கிரிக்கெட்குள்ள வரவங்க, இந்த ஐபிஎல் அப்படின்றதையும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க உள்ளூர் கிரிக்கெட்ல ஆடி இருந்தாலும் சரி ஆடாம இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு லெவல் ஸ்டார் பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட உங்களை ஒரே பெஞ்சில் உட்கார வைக்கும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பழகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றத உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் ஐபிஎல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வீரருக்குள்ளேயும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திறமை இருக்கு இல்லையா, அதை தட்டி எழுப்புறது ஒரு பயிற்சியாளருடைய வேலை அப்படின்னே சொல்லலாம். அதை பல டீம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல கோச்சஸ் பர்ஃபெக்டா பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் குமார் சங்ககாரா இருக்கார் இல்லையா, அவர் அதை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக பக்காவா பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல திடுதிப்புன்னு அவர் நீக்கப்பட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எதனால அவர் நீக்கப்பட்டாரு, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் இன்னும் பல அதிரடியான முடிவுகள் அப்படின்றதையும் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்கு இல்லையா, ராஜஸ்தான் ராயல்ஸினுடைய வளர்ச்சியில குமார் சங்ககாராக்கும் ஒரு தனி இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஐபிஎல் இருக்கு இல்லையா, ஐபிஎல் முத முதல்ல ஸ்டார்ட் பண்ண சீசன்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஷேன் வார்னே தலைமையில ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டீமா கப் அடிச்சிருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா வந்துட்டு யாரு கண்டுபட்டுச்சோ என்னமோ தெரியல, ராஜஸ்தான் ராயல்ஸ்னால அந்த கப்பு பக்கத்துல நெருங்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். பல வருஷமா பல சீசன்ஸா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸும் அதுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. லாஸ்ட் சீசன்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமா கப்படிக்காத ஆர்சிபி இருக்காங்க இல்லையா, ஆர்சிபி கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாவது வருஷத்துல கப் அடிச்சிட்டாங்க. ஆனா முதல் டைம் கப் அடிச்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் மறுபடியும் எப்ப அடிக்க போறாங்க அப்படின்றதும் ஒரு ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க்கா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ராஜஸ்தான் ராயல்ஸோட வந்துட்டு ஆட் ஆகுறாரு குமார் சங்ககாரா அப்படின்னு சொல்லலாம்.
இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு வேணா வந்துட்டு சங்கக்காரா இருக்கார் இல்லையா, அவரை பத்தி தெரியாம இருக்கலாம், இல்லைன்னா இன்னைக்கு யார் அந்த சங்கக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனா நம்மள மாதிரி நைன்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் அதை தாண்டி வந்துட்டு இயர்லி டூ கே கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, தலைவனுடைய ஆட்டத்தை பார்த்தாவே சும்மா அனல் பறக்கும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே எப்படி எம்எஸ் தோனியோ அதே மாதிரி அங்கே வந்துட்டு பார்க்கும்போது குமார் சங்கக்காரா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங்காக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு கேப்டனாக ஒரு டீமை முன்னெடுத்தி கொண்டு போறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வந்துட்டு பல ஒரு தியாகம், அதை தாண்டி வந்துட்டு டீமுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு டீம் எஃபர்ட் அப்படின்றத ஸ்ரீலங்காக்காக தொடர்ந்து போட்ட ஒரு பிளேயர் அப்படின்னா அது டெஃபினட்டா குமார் சங்கக்காரா அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்கு இல்லையா, ராஜஸ்தான் ராயல்ஸ்குள்ள வராரு. ராஜஸ்தான் ராயல்ஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த டீமை கட்டமைக்கிறாரு. அப்படி அவர் வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு நாலு சீசன் அந்த டீமோட இருக்காரு, two thousand twenty one to twenty four அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி அந்த நாலு வருஷத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு டைம் அந்த டீம் பிளே ஆஃப்ஸ்க்கு போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா குமார் சங்கக்காரா வந்துட்டு ஆர்ஆர் இருக்கு இல்லையா, ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக கப்பு வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பலருமே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராஜஸ்தான் ராயல்ஸ் என்ன பண்றாங்கன்னா அப்ப வந்துட்டு வேர்ல்டு கப் வின் பண்ண இந்தியன் டீமை வழி நடத்தின Rahul Dravid இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அங்க இருந்து கூப்பிட்டு வராங்க. டைரக்டா வந்துட்டு ஆர்ஆர்னுடைய ஹெட் கோச் அப்படின்ற பொசிஷன் அவருக்கு தரப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பார்த்தோம்னா ஆர்ஆருக்குள்ள பல புகைச்சல் அப்படின்றது ஏற்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சஞ்சு சாம்சனுடைய இஷ்யூவா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் அப்படின்றது அங்கே பத்தி எரிய ஆரம்பிக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சஞ்சு சாம்சன் ஒரு பக்கம் ஆர்ஆர் விட்டு போயாச்சு, இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிராவிட் இருக்கார் இல்லையா, டிராவிடும் வந்துட்டு அந்த பதவியை விட்டு போயாச்சுன்னும் போது மறுபடியும் ஆர்ஆரை கட்டி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஆர்ஆர் நிர்வாகம் மறுபடியும் சங்கக்காரா இருக்கார் இல்லையா, சங்கக்காரா கிட்டேயே போய் நின்றுருக்காங்க. ஸோ சங்கக்காராவும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அவங்க கிட்ட இருந்த, அதாவது அவர் வந்துட்டு ஹெட் கோச்சா இருந்தப்ப இருந்த அந்த டீம் இருக்காங்க இல்லையா, அந்த டீமையே மறுபடியும் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விக்ரம் ரத்தோர் இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு உதவி பயிற்சியாளராகவும் நியூசிலாந்தை சேர்ந்த ஷேன் பாண்ட் அவரை வந்துட்டு ஃபாஸ்ட் பவுலிங் பயிற்சியாளராகவும் தக்க வச்சிருக்காங்க. ஸோ இவங்க மறுபடியும் வந்துட்டு பார்த்தோம்னா ஆர்ஆரை எப்படி கட்டமைக்க போறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வலுவா இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா வந்துட்டு டீமுக்காக விளையாடிக்கிட்டு இருந்த சஞ்சு சாம்சன் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல புதுசா வருகை தந்திருக்கக்கூடிய ஜடேஜா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ குமார் சங்கக்காரா மாதிரியான ஒரு லெஜண்டுக்கு வந்துட்டு ஜடேஜாவினுடைய பவர் என்ன, அதை தாண்டி வந்துட்டு ஜடேஜாவினுடைய வேல்யூ என்ன அப்படின்றது டெஃபினட்டா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜடேஜாவை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதும் அவருக்கு டெஃபினட்டா தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த சீசனை வந்துட்டு லீட் பண்ண போறதே ஜடேஜா தான். ஸோ எனக்கு வந்துட்டு கேப்டன்ஷிப் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜா கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த சீசனை ஜடேஜா முழுக்க முழுக்க லீட் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால ஆர்ஆரை பொறுத்த வரைக்குமே புதிய கேப்டன், அதை தாண்டி பழைய கோச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பினேஷன் இந்த டைம் ஆர்ஆரை கப்படிக்க வைக்குமா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எழுந்திருக்கு. ஏன்னா ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபியை ஜெயிக்க வச்ச ஆண்டி ஃப்ளவர், இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டீஃபன் பிளமிங், நம்ம ஆளு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Rahul Dravid, இந்த மாதிரி பல பெரும் முதலைகள் அப்படின்றவங்க இவரை சுற்றி இருக்கும்போது இவங்களுக்கு மத்தியில் ஆர்ஆர் என்ன பண்ண போறாரு, எந்த நிலைமைக்கு கொண்டு போக போறாரு குமார் சங்ககாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சங்கக்காராவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தட பை பை.